திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதி நச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மடநந்த நிகேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரம்னா? இன்றைக்கி வந்து நான் பத்துக்காணி காளிமலைக்கு வந்திருக்கேன், அண்ணனோட தான் இருக்கேன். ஜம்முன்னு இப்போ கிளம்பிட்டோம், போக போகிறோம். எல்லாம் பொங்கல் வச்சிட்ருக்காங்க, போய் நாங்கள் பொங்கல் சாப்பிட வேண்டியதுதான் எங்கள் வேலை. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும்னா நிச்சயமாக பத்துக்காணி காளிமலைக்கு வாங்க. ஒரு பெரிய விஷயம் நடக்கும், நல்ல விஷயம் நல்லதே நடக்கும். நீங்கள் வர்றது இல்லாமல் ஒரு 2 பேர்த்த கூட்டிகிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து பாருங்கள் உங்கள் விஷயம். மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் ஜே டூரிசத்தில் வந்து மந்த்ராலயம் வந்து வள்ளி மேடம் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நிச்சயமாக வாங்க. மந்த்ராலயம் போகிறவங்க வாங்க, 20ஆம் தேதி போகிறாங்க. அதுக்கப்புறம் காமாக்கியா வந்து எங்களுடைய டூரில் வந்து சரவணன் சார் கூப்பிட்டு போகிறாரு, புஷ்பராஜன் சரவணன் சாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு நிச்சயமாக வர்றவங்க பேர் கொடுங்க. 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும் அப்படின்னா 100% நான் சொல்கிறேன். இந்த டூரிசம் அப்படிங்கிற விஷயத்தில் ஆன்மீக சுற்றுலா ப்ளஸ் இன்ப சுற்றுலாங்கிற மாதிரி போயிட்டு வாங்க. வெளியில் போயிட்டு வரும்போது தான் வாழ்க்கை சிறப்பாக. இந்த பூனா வந்து பெருந்துறையில் இருக்கக்கூடிய பூனா வந்து அதாவது ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதுரா, ஆக்ரா, அதுக்கப்புறமேலு பஞ்சாப்பு, அப்புறம் ஹரித்துவார், ரிஷிகேஷு, நீல்கரோலி பாபா, அதாவது அற்புதமான இடம் அந்த இடம்லாம். அப்புறம் டெல்லி, இதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க பூனா. அது வந்து ஆக்சுவலாக அடுத்த மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 100% டேட்டு சொல்கிறேன். அது வரவங்க இப்போயே முன்கூட்டியே பேர் கொடுத்துருங்க. 73 39 124 224 என்ற நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஜே டூரிசம் மூலியம் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூப்பிட்டு போகிறோம். வாங்க, வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் நிச்சயமாக நான் சொல்கிறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா காசி, கயா, அலகாபாத், அயோத்தியாவுக்கு வந்து நிச்சயமாக சாய் சிவா ரகு, என்னுடைய தம்பி, அப்புறம் டாக்டர் அனந்தகிருஷ்ணன் கூப்பிட்டு போகிறாங்க. அது ஒரு பெரிய மாற்றம். அப்போ வந்து பாருங்கள். லைவ் போட்டுருக்கு ஒரு நிமிஷம் அண்ணா, கீழே இருக்குண்ணா, ஃபஸ்ட் ஃப்ளோரில். அண்ணா ஃபஸ்ட் ஃப்ளோர்ண்ணா. ஆ சொல்லுண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா மேலே இந்த ரூம் போங்க. ஹலோ அண்ணா. ஆ கார்த்தி மேலே போங்க. இந்த ரூம். சாரி மனுஷன்.
லைவ் போட முடியாட்ட காத்தால காட்டி நல்லா 2 4 ஆப்பம் இப்போ வடகறி போட்டு புள்ள 4 ஆப்பம் 4 ஆப்பம் கட்டச்சாயா போட்டு அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு வந்தால் லைவ் போடுறேன். சாரி, கோச்சிக்காதீங்க, வெளியே போனது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் சார். வேல் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்கிறேன், நாளைக்கு வந்து அற்புதமான நாள். நாளைக்கு பணப்பை கட்டுங்க. அதுக்கப்புறம் மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி பணப்பை கட்டுங்க. நான் எடுக்கிற நாள் என்றைக்கு நான் சொல்கிறேன், அன்றைக்கி பிரித்து பார்த்து கட்டிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். நான் எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், எங்கள் பூட்டன் செஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நல்ல விஷயம். இப்போ அண்ணன் வந்து வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறாங்களா, இதுதான் நல்ல விஷயம். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும் 100%. சார் எங்கள் வீட்டில் பெரிய காரியம் சார், 10 நாள் ஆயிடுச்சு சார், நான் போகலாமா சார், 5 நாளாக சார், சார் அடப்பு சார், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் செஞ்ச மாதிரியே நம்ம செய்கிறோம். அப்போ முன்னாடி வந்து நம்ம கேணியில் தண்ணி இறைச்சோம். இன்றைக்கி நம்ம போய் யாராவது வீட்டு பெண்கள் தண்ணி இறைப்பாங்களா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். முன்னாடி வந்து மலைக்கு போக மாட்டாங்க. அன்றைக்கி வந்து வசதி கிடையாது. நடந்து போனால் போயிட்டு வர்றதுக்கு மன கஷ்டமாயிரும், குமுறலாக போயிடும். மலைக்கு போனால் கஷ்டப்படுவாங்க. அந்த நம்ம வீட்டில் இறந்த துக்கத்திலே, நம்ம வீட்டில் இறந்து கிடைக்கலே தான் காஃபி சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம். அப்புறம் இதை ஒன்று சொல்லிக்கிறது, நான் கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு. நிச்சயமாக நான் சொல்கிறேன், 100% நீங்கள் கோயிலுக்கு போகலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், இறைவன் வந்து யாரையுமே கெடுக்க மாட்டார். நான் நல்லா புரிஞ்சுங்க, இறைவன் எல்லாரையும் வாழ தான் வைப்பார். அதாவது கஷ்டத்தோடு வரக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கையை தான் கொடுப்பார் இறைவனை ஒழிய எந்த கடவுளும் யாருக்குமே துன்பம் தர மாட்டாங்க. இதுதான் உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள். அப்போ சார் எனக்கு வீட்டில் பெரிய காரியம் ஆகிடுச்சு சார், எங்கள் வீட்டில் வந்து 30 கழிக்காம நான் போக மாட்டேன் சார் மலைக்கு, எங்கள் வீட்டில் அடப்பு இருக்குது சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் பெண்கள் தூரமாயிட்டாங்க சார், நான் வர்றதா சார், என்ன சார்? ஆனால் பெண்கள் தூரமாகிறது இயற்கை, அதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அது பெண்கள் தூரமானாதான் அவங்க வம்சாவளியே, அதுதான் நல்ல விஷயம். அப்போ தூரமாயிட்டேன் சார் அப்படின்னா, அப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், கோவில் போகிற ஸ்பாட்டில் திருப்பதியில் உள்ளே போகிற நேரத்தில் தூரமாயிட்டீங்க, சாமி கும்பிட வெளியே வந்துடுவீங்களா? சொல்கிறதை கேளுங்க. அப்போ நீங்கள் அங்கே சாமி கும்பிட்டு தானே வருவீங்க. இதுதான் உண்மை. அப்போ பெண்கள் வந்து தூரமாயிட்டா இதெல்லாம் சொல்லாதீங்க, நான் சொல்கிறது. ஆனால் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வயிறு வலிக்குது அப்படின்னா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்க, அதில் நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லா வேலையுமே செய்யலாம், வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை செய்யலாம். 100% உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு தான். இப்போ நாளைக்கு வந்து பொங்கல் அதாவது உங்கள் வீட்டில் துணிமணிகளை வச்சு படைச்சி யாருக்காவது ஒரு தர்மம் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் எடுத்து கட்டிக்கிட்டாலும் சரி. அதே மாதிரி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு படைப்பேன் சார் அப்படின்னா நீங்கள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு கூட வச்சு படைச்சிங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், நல்ல விஷயம் கிடைக்கணும், நடக்கணும் அப்படின்னா நாளைக்கு விட்டுட்டீங்க, இல்லை நாளான்னைக்கு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கும் விட்டுட்டீங்கன்னா 365 நாள் காத்திருக்கணும். ஞாபகம் வச்சுங்க, அற்புதமான நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும். சூரியன் தான் நமக்கு முதல் முதல் கடவுளே. அந்த சூரியனை வழிபடுறது தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஏற்றம். நிச்சயமாக நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து அதாவது புது துணிகளை வச்சு படைச்சி கொண்டாடுங்க. அதாவது ஏழைக்கு கொடுங்க, முகம் தெரியாத அளவுக்கு யாருக்கா ஒரு பேர்த்துக்கு 2 வேஷ்டி வாங்கி கொடுங்க, சேலை வாங்கி கொடுங்க. உங்கள் முகம் தெரியாத அளவுக்கு வாங்கி தரதோட உங்கள் அக்காவுக்கு கொடுங்க, உங்கள் தங்கச்சி கொடுங்க, உங்கள் அண்ணனுக்கு கொடுங்க, உங்கள் தம்பி கொடுங்க. எல்லார் வீட்டுக்கும் போங்க, பொங்கல் சாப்பிடுங்க, ஒரு ஹாப்பியாக கொண்டாடுங்க. குலதெய்வம் நிச்சயமாக போங்க, உங்கள் குலம் விளங்குன்னு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றணும், ஒளி ஏற்றணும், தீபம் ஏற்றணும். நிச்சயமாக நாளைக்கு அற்புதமான நாள். உங்கள் ஒரு பைய எடுத்துங்க, என்கிட்ட பணப்பையெல்லாம் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலர் பைய எடுத்துங்க, அது ஒரு கயிறு வச்சுக்கோங்க. அதில் வந்து ராட்டி போடுங்க, பணம் போடுங்க, மஞ்சள் போடுங்க, பூ போடுங்க, அப்புறம் நெல் போடுங்க. அந்த பணத்தை போடுங்க, சில்லறையும் போடுங்க. அதை வச்சு நீங்கள் தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, வைரம் வாங்குங்க. நான் சொல்லுவேன் என்னைக்கு பணக்கட்டுதல்னு பேர், பணப்பை கட்டுதல். நிச்சயமாக பணப்பை கட்டுங்க. 100% உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். இது நல்ல பதிவு. நீங்கள் நினச்சிங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா, நான் வந்து பெரிய காரியம் ஆயிடுச்சு சார், நான் இந்த காரியம் அந்த காரியம் இந்த காரியம்னு சொல்லாதீங்க. முன்னோர்கள் வந்து நம்ம எதிர்த்தாப்படி வர அந்த பிரேதத்தையே வந்து நல்ல விஷயமா மாற்றிட்டு போயிட்டாங்க, பாசிட்டிவாக மாற்றிட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்து நெகட்டிவில் போகாதீங்க. நெகட்டிவ் நம்மளை நெகட்டிவாகவே வச்சுருக்கோம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு, யாரோ ஒருத்தர் கொடுக்கறதோட நம்ம அண்ணன் ஈகோ விட்டுருங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் பேசுங்க, வாமா சாப்பிடுமா வாமான்னு கூப்பிடுங்க. ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்குற வாழ்க்கை என்றைக்கும் கெட்டு போகாது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு, ஆனந்தமான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னா நாளைக்கு புது துணி வச்சு கொண்டாடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.